அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நாம் உறங்க செல்லும்போது ஷைத்தான் நம்மிடையே வந்து நமது காதுகளில் கிசுகிசுப்பான். அவன் என்ன சொல்லுவான் என்று உங்களுக்கு தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் உறங்கும்போது உங்களது பிடரியில் ஷைத்தான் மூன்று முடிச்சுகளை போடுகிறான். ஒவ்வொரு முடிச்சு போடும்போதும் உங்களது காதுகளில் அவன் இரவு இன்னும் இருக்கிறது, தூங்கு என்று கூறுவான். அப்பொழுது ஒருவர் முழித்து அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தால் அவன் போட்ட ஒரு முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது. பிறகு அவர் எழுந்து சென்று உளு செய்தால் ஷைத்தான் போட்ட இரண்டாவது முடிச்சும் அவிழ்ந்து விடுகிறது. அவர் தொழுது விட்டால் ஷைத்தான் போட்ட மூன்றாவது முடிச்சும் அவிழ்ந்து விடுகிறது. அன்றைய நாள் அவர் மகிழ்ச்சியுடனும் மன அமைதியுடனும் காலை பொழுதை அடைகிறார். அவ்வாறு இல்லாமல் தொழாமல் தூங்கிவிட்டால் அவர் அன்றைய நாள் அமைதியற்றவராகவும் சோம்பல் நிறைந்தவராகவும் காலை பொழுதை அடைகிறார். ஆதாரம் நூல் புகாரி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு.